கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டவர் கூட உங்களை ரொம்ப நேசிக்கிறார். எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய கவலைகள்லாம் ஏசப்பாட்ட சொல்லுங்கள். இன்றைக்கி கூட ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தையை ஆண்டவர் தராரு. என்ன வார்த்தைனா, சங்கீத புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். அப்புறம் பாருங்கள், அப்புறம் அவங்க வந்து எப்படி இருக்காங்களா, துன்மார்க்கர் வந்து எப்படி இருக்காங்க, காற்று பறக்கடிக்கிற பதரை போல் இருக்காங்களா. இந்த தூசி இருக்குங்களா, அதாங்க அந்த தூசியை போல் இருக்காங்களா அவங்க. ஆனால் நீதிமான்களை பார்த்தோன்னா நீர்க்கால்களின் ஓரம் நடப்பட்ட மரத்தை போல் ஓங்கி வளர்கிற மரத்தை போல் அவங்க செய்கிற காரியங்களாம் கூட என்ன செய்தா, வாய்க்க செய்யுது. நம்ம கூட நீதிமானாக தான் இருக்கணும் தவிர துன்மார்க்கம் இருக்கவே கூடாது. துன்மார்க்கருக்கு பார்த்தீங்கன்னா சமாதானமே இருக்காது, சுகம் இருக்காது, வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாம் அவனுக்கு தான் இருக்கும். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.